வணக்கம் நண்பா. நம் வாழ்க்கையில் நாம் குழந்தை பருவத்தில் அதிகமாய் சிரிப்போம். ஆனால் வளர வளர நம் சிரிப்பின் அளவு குறைந்து கொண்டே வருகிறது. அதனால்தான் தேவையில்லாத மன அழுத்தத்தினால் அவதிப்படுகிறோம். charlie chaplin கூறுகிறார், சிரிப்பில்லாமல் வாழும் ஒரு நாள் கூட வீணாக்கப்பட்ட நாளாக அவர் கருதுகிறாராம். தனது வாழ்நாளில் கணக்கிலடங்கா மக்களை தனது நகைச்சுவை மூலம் சிரிக்க வைத்த charlie chaplin ஒரு ஞானியை போன்ற சிந்தனை கொண்டவர். அவர் வாழ்க்கையில் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பத்து பாடங்களை தான் இந்த பதிவில் நாம் பார்க்கப் போகிறோம். பாடம் ஒன்று, வாழ்க்கையை விளையாட்டாக வாழ வேண்டும். வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். அதற்கு நகைச்சுவை உணர்வு வேண்டும். எத்தகைய கடினமான சூழ்நிலை வந்தாலும் அதை லேசாக மாற்றும் சக்தி நகைச்சுவை உணர்வுக்கு உண்டு. நம் கண்முன் இருக்கும் சின்ன சின்ன விஷயங்களையும் முழுமையாக அனுபவித்து மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். அது நமது மனதை அழுத்தத்திலிருந்து விடுவித்து லேசானதாக மாற்றி நம்மை நிறைவாக வாழ வழிவகுக்கும். பாடம் இரண்டு, நிகழ்காலத்தில் வாழ வேண்டும். நண்பா, charlie chaplin கூறுகிறார், உங்கள் எதிர்காலம் நீங்கள் இன்று என்ன செய்கிறீர்களோ அதை பொறுத்தது என்று. நாம் எதிர்காலத்தை இப்பொழுது வாழ முடியாது. ஆனால் எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நாம் நிகழ்காலத்தில் உழைக்க வேண்டும். ஒரு மரம் பெரிதாக வளர வேண்டும் என்றால் அது பெரிதாக வளர வேண்டும் என்று மனதில் நினைத்து கொண்டே இருந்தால் போதாது. மாறாக தண்ணீர் சரியாக ஊற்றி வந்தால் எதிர்காலத்தில் அது பெரிய மரமாக மாறும். அதுபோன்றே நமது லட்சியத்திற்காக இன்று நாம் செய்யும் முயற்சியே பின்னாளில் பெரிய வெற்றியை நமக்கு தரும். பாடம் மூன்று, சிரிப்பின் முக்கியத்துவம். நண்பா, charlie chaplin சிரிப்பில்லாமல் ஒரு நாள் கூட வாழக்கூடாது என்கிறார். அப்படிப்பட்ட சிரிப்பில்லாமல் வாழ்வது என்பது வீணான ஒரு வாழ்க்கை என்கிறார். பிரச்சனைகளை நாம் கிட்டே வைத்து பார்த்தால் அது ஒரு போராட்டமாக தெரியும். ஆனால் அதுவே தூர வைத்து பார்த்தால் அதுவே ஒரு நகைச்சுவையாக தெரியும். நாம் எப்படி பார்க்கிறோம் அதை என்பதை பொறுத்தே நமது இன்பமும் துன்பமும் அமைகிறது. வாழ்க்கையை லேசானதாக பார்த்து மகிழ்ச்சியாக வாழ பழக வேண்டும். பாடம் நான்கு, எதுவும் நிரந்தரம் அல்ல. நாம் இந்த பூமியில் குறுகிய காலத்திற்குத்தான் வாழப்போகிறோம். வரும்போது எதுவும் கொண்டு வரவில்லை, போகும்போதும் எதுவும் கொண்டு போகவும் முடியாது. அதுதான் இயற்கை. இதை ஏற்றுக்கொண்டால் ஒரு மனிதன் பார்க்கும் கண்ணோட்டம் மாறுபடும். எதுவும் நிலையானது அல்ல, நம் துன்பங்களும் அப்படித்தான் என்கிறார் charlie chaplin. இதை உணர்ந்தால் வாழ்க்கையில் நிலையில்லாத பொருட்களின் மீது பற்றுகள் வைத்து அதை இழக்கும் போது வரும் மன வருத்தமும் துன்பங்களும் இல்லாமல் போகும். ஆசை தான் துன்பத்திற்கு காரணம் என்கிறார் புத்தர். எனவே எதுவும் நிலையானது இல்லை என்று உணர்ந்து ஒவ்வொரு நொடியும் அனுபவித்து வாழ வேண்டும். பாடம் ஐந்து, எவரையும் காயப்படுத்தாதே. charlie chaplin கூறுகிறார், அவருடைய வலி மற்றவர்களுக்கு புன்னகையை தருவதாக அமையலாம், ஆனால் அவருடைய புன்னகை என்றும் மற்றவர்களுக்கு வலியை தராது என்கிறார். இந்த வரிகள் மிகவும் சாதாரணமாக தோன்றலாம், ஆனால் மிகவும் ஆழமானது. நம்மை விட சிறியவர் என்றோ பொருளாதாரத்தில் தாழ்ந்தவர் என்றோ ஒருவரை அவமானப்படுத்தி ஏளனமாக சிரிக்கும் மனிதர்கள் உண்மையில் தாழ்ந்த குணம் படைத்த மனிதர்களே. அதுவே தன்னை விட தாழ்ந்தவராக இருந்தாலும் அன்பால் அரவணைத்து புன்னகையுடன் சேவை செய்யும் மனிதனை கடவுளுக்கு ஒப்பிடுவார்கள். இந்த உலகில் நீ எதை கொடுக்கிறாயோ அதுவே உன்னையும் வந்து சேரும். அன்பை கொடுத்தால் அன்பும், வெறுப்பை கொடுத்தால் பகையும் வந்து சேரும். இதுவே இயற்கை. பாடம் ஆறு. மற்றவர்களுக்கு உதவுங்கள். charlie chaplin கூறுகிறார், பசி கொண்ட ஒரு விலங்கிற்கு உணவளிப்பது என்பது நமது உயிருக்கு நாமே தீனி போடுவது போன்றது என்கிறார். இந்த உலகிலிருந்து நாம் பிரியும் போது நாம் கொண்டு செல்வது பாவமும் புண்ணியமும் மட்டும்தான். ஒருவருக்கு உணவளித்து உதவி செய்தால் அவர்களின் பசி தீர்ந்தால் அதுவே மாபெரும் புண்ணியமாக கருதப்படுகிறது. பாடம் ஏழு. ஒருவரை அன்பால் கட்டுப்படுத்து. charlie chaplin கூறுகிறார், நமக்கு ஒரு தீய விஷயத்தை நடத்த வேண்டும் என்றால்தான் நமக்கு வலிமை மட்டும் இருந்தால் போதும். ஆனால் நல்ல விஷயங்களை நடத்த மற்றவர்களை நம் சக்தி கொண்டு மிரட்டி ஆளத் தேவையில்லை. அன்பே போதுமானது. எனவே மற்ற மனிதர்களை ஒரு பொருளாக பார்க்காமல், நமக்கு வேலை செய்யும் ஒரு இயந்திரம் போல் நடத்தாமல் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். அதுவே ஒரு சிறந்த மனிதனின் தன்மை. பாடம் எட்டு. கண்ணோட்டம். நண்பா, நம் ஒவ்வொருவருடைய கண்ணோட்டமும் மாறுபட்டது. அது நம் வாழ்க்கையை தீர்மானிப்பதில் பெரும் பங்கு வகிக்கிறது. charlie chaplin கூறுகிறார், நீங்கள் ஒரு வானவில்லை கீழே குனிந்தவாறு காண நினைத்தால் அது சாத்தியமல்ல. காண வேண்டும் என்றால் நிமிர்ந்து வானத்தை பார்க்க வேண்டும். அதுபோல் நீங்கள் பெரிய ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்றால் அதற்குரிய வழிகளை கண்டறிந்து அதில் உழைக்க வேண்டும். அப்பொழுதுதான் வெற்றி என்பது உங்களுக்கு கிடைக்கும் என்கிறார். பாடம் ஒன்பது. உங்களுக்கு நீங்களே நண்பன். உனக்கு எத்தனை நண்பன் இருக்கிறான் என்பதை விட உனக்கு நீயே நண்பனாக இருக்கிறாயா என்பதுதான் மிகவும் முக்கியமானது. charlie chaplin கூறுகிறார், கண்ணாடிதான் என்னுடைய சிறந்த நண்பன். ஏனென்றால் நான் அழும்போது அது சிரிப்பதில்லை. அவர் கண்ணாடி என்று குறிப்பிட்டது கண்ணாடியில் தெரியும் அவர் உருவத்தையே. எனவே உனக்கு நீயே நண்பனாய் இருக்க வேண்டும். உன் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும். தேவையான தூக்கம், உணவு போன்றவற்றை கொடுத்து உன்னை நீயே மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். பாடம் பத்து. மற்றவர்களை சந்தோஷப்படுத்துங்கள். charlie chaplin கூறுகிறார், வாழ்க்கை உன்னை பார்த்து சிரிக்கும் நீ துக்கத்தில் இருக்கும்போது. வாழ்க்கை உன்னை பார்த்து புன்னகைக்கும் நீ மகிழ்ச்சியாக இருக்கும்போது. ஆனால் வாழ்க்கை உன்னை வணங்கும் நீ மற்றவர்களை சந்தோஷப்படுத்தும் போது. உங்களை சுற்றி உள்ள மனிதர்களை சந்தோஷமாக வைத்திருப்பது என்பது எளிமையான ஒன்றுதான். அதை செய்து வந்தால் இந்த வாழ்க்கை என்பது லேசான ஒரு இறகை போன்று மனதில் பாரமில்லாமல் வாழலாம். நண்பர்களே, மேற்கூறிய பத்து விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போஸ்ட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் கருத்துக்களை எங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். மேலும் வேறு ஏதாவது தலைப்பில் பேச வேண்டுமென்றால் அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.